Hello friends, welcome to my channel Vidhya Views. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலில் வெறும்னே வீட்டில் இருக்க ஃபுட் ஐட்டம் வச்சு எப்படி பிளேட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றதை பற்றின மெனு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கும்போது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்பவே சோர்வாக இருந்தது. அதனால் சுடுதண்ணியில் கொஞ்சமாக சியா சீட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டேன். சியா சீட்ஸ் அரை மணி நேரம் போல் ஊற வைக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெறுமனே கோதுமை dosa with onions and tomato stop பண்ணிவிட்டு கூடவே ஒரு கேரட் கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு தோசை எடுத்துக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஃப்ரூட் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி அது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு பாதாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு முந்திரி பருப்பை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஹோல் டேக்கு தேவையான சியா சீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தான். அதை ஊற வச்சாவே உங்களுக்கு நிறைய வரும். அதுலேருந்து தான் நான் ஒரு ஒரு ஸ்பூனுன்னு சொல்கிறேன். சியா சீட்ஸில் ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ்க்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வயிறை ஃபில்லிங்காக வச்சுக்கும், ரொம்ப நேரம் பசிக்காது. லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவை, ஒரு பவுல் நிறைய பீன்ஸ் கேரட் பொரியல், ஒரு கப் நிறைய தால் சாம்பார், கூடவே ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு பாதாம் தான். உங்ககிட்ட பாதாம் இல்லைன்னா அதுக்கு பதில் ரெண்டு முந்திரி பருப்போ, அப்படி இல்லைன்னா நாலு பீஸ் ஆஃப் பன்னீரோ, அதுவும் முடியலன்னா ஒரே ஒரு பாயில்டு எக்கோ இல்லை ஆம்லேட்டாவோ, இல்லைனாலும் அரை கப் தயிர். இதை தாண்டி எதையும் எடுத்துக்காதீங்க. ப்ரோட்டீன்ஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறது. ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஆ சப்போஸ் நீங்கள் டீ காஃபி குடிக்க மாட்டீங்க, பால் குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அதுவும் பாதி கப் தான், எந்த ஒரு ஸ்வீட்னரும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. டின்னருக்கு ஒரு கப் அளவில் கோதுமை மாவு, அதே மாதிரி ஒரு கப் அளவில் வீட்டில் அரைச்ச வெள்ளை சோள மாவையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அளவில் எண்ணெய், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்த உடனே மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவில் எண்ணெய் வந்து போட்டுக்கிறேன். எதுக்குன்னா மாவு வந்து ட்ரை ஆகாமலும் காஞ்சி போகாமலும் இருக்கணும், அதுக்காக. இதை மாவு மேலே ஓவராலாக க்ரீஸ் பண்ணிவிடுங்க. இதை போட்டு க்ளோஸ் பண்ணி அரை மணி நேரம் விட்டுடுங்க. இது கூடவே சுலபமாக ஒன் பாட்டில் எப்படி வந்து குருமா செய்கிறதுன்னு காமிக்கிறேன். குக்கரில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், எனக்கு மூணு வெங்காயம் தேவைப்பட்டது, நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். சாப்டு வெங்காயம் தான். ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒன்றுலேருந்து ஒன்றரை தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் காலையிலே சென்னாவை வந்து ஊற வச்சிட்டேன். So seven to eight hours ஊற வச்ச சென்னாவையும் ஆட் பண்ணிக்கிறேன் கழுவிட்டு. ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப, கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், அப்படி இல்லைன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் உங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. சென்னா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. கார்னிஷிங்க்கு கறி லீவ்ஸ். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் விட்டு எடுங்க. பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இதில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றியும் ரெடி பண்ணிக்கலாம். பட் இன்றைக்கி நான் தேங்காய் அரைச்சி ஊற்ற எனக்கு பிடிக்கல, இப்படியே நான் சாப்பிட்டுட்டேன். நாம் பிசைஞ்சு வச்சுருந்த மாவில் ரோட்டி மாதிரி ரெடி பண்ணி எடுக்க வேண்டியது தான் உருட்டி. பிளெயின் சப்பாத்தியாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி சிறுதானிய மாவு ஏதாவது சேர்த்து போட்டு சாப்பிடும்போது தான் அது ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ டின்னருக்கு ஒரு சப்பாத்தி, ஒரு கொஞ்சமான பவுலில் கிரேவி எடுத்திருக்கேன். ஃபேட் கட்டர் ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், சீரகம், அஜ்வைன் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டின தண்ணி தான். எனக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இதுவே நான் கண்டினியூஸாக குடிச்சிட்ருக்கேன். இந்த ஃபேட் கட்டர் ட்ரிங்க் சாப்பிட்டு முடித்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழித்து தான் நீங்கள் குடிக்கணும். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. என்னோடய travel and other cooking videos Instagram and Facebook page Vidya வியூஸில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.